Hello friends, welcome back Speed News channel. எடுக்கிறது வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக தகவல்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மே மாதத்துடைய 13ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முதல் மாதமான சித்திரை மாதத்துடைய கடைசி நாள், அதாவது சித்திரையுடைய 30வது நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திங்கக்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த திங்கக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய திங்கக்கிழமை கிடையாது. நாளை நாள் வரக்கூடிய இந்த திங்கக்கிழமை ரொம்ப ஸ்பெஷல் திங்கக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன ஸ்பெஷல் திங்கக்கிழமைன்னு கேட்குறீங்களா? நாளைய திங்கக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சித்திரை மாதத்தில் வளர்பிறையுடைய சஷ்டியானது வருது. சித்திரையில் திங்கக்கிழமை சோமவார நாளில் வருது. தீயதை அழிக்கக்கூடிய சக்தி வேலனை நாளை நாள் என்ன மாதிரி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ வீடியோ பார்க்கக்கூடிய அத்தனை பேரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ நாளை நாள் என்ன ஒரு சிறப்புங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சு அந்த சிறப்பான பரிகாரங்களையும் நாளை நாள் பண்ணிடுங்க. சித்திரை மாதத்தில் சஷ்டியானது திங்கக்கிழமை சோமவாதி நாளில் வருது. முருக கடவுளை நாளை நாள் வணங்குறது எல்லா கஷ்டத்திலிருந்தும் துக்கத்திலிருந்தும் உங்களால் விடுபட முடியும். ஸோ நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மே மாதத்துடைய 13ஆம் தேதி திங்கக்கிழமை சஷ்டியானது வளர்பிறையில் வருது. கந்தவேலனுக்கு உரிய அற்புதமான நாளாக இந்த நாள் கருதப்படுது. முருகப்பெருமானுக்குரிய இந்த நன்னாளில் கந்த குமரனை வழிபாடு செய்கிறது நமக்கு ரொம்ப அவசியம். வாழ்க்கையில் பலமும் வளமும் தந்தரக்கூடிய வேலவன் தான் இந்த முருகப்பெருமான். நம் எதிர்ப்பெல்லாம் தூள் தூளாக்கி விடுவார் இந்த வெற்றிவேல் முருகன். பொதுவாக சஷ்டி என்பது முருகப்பெருமானுக்குரிய அற்புதமான வழிபாட்டுக்குரிய திதி நாள் என்று சொல்லலாம். அதே போல திங்கட்கிழமை என்பது சிவபெருமானுக்குரிய நாள். அப்பனுக்குரிய நாளில் பையனுக்கு உகந்த இந்த சஷ்டியில் வழிபாடு செய்கிறது ரொம்ப அருமையான ஒரு விஷயமாக கருதப்படுது. அதுவும் சித்திரை மாதத்தில் வளர்பிறை சஷ்டியும் இந்த சித்திரை மாதத்தில் வரக்கூடிய இந்த ஒரு சோமவாதி நாளும் ஒரு சேர வருவது ஒரு கூடுதல் சிறப்பு என்று சொல்லலாம். இந்த கூடுதல் சிறப்பில் நாளை நாள் இன்னும் விசேஷ சேர்க்கறதுக்கு விசேஷமாக சுபமுகூர்த்த நாளும் வருதுங்க. நாளை நாளில் விரதம் இருந்து முருகப்பெருமானை வணங்கி வழிபாடு செய்கிறது கூடுதல் பலன்களை உங்கள் வாழ்க்கையில் தந்தருளும் என்று ஆச்சாரியர்களை சொல்கிறாங்க. அதனால் நாளை நாள் முருகனை வணங்காமல் மட்டும் இருக்கக்கூடாது. நாளை ஒரு நாள் விரதம் மேற்கொள்ள முடியாதவங்க நீங்கள் வீட்டில் விளக்கேற்றி முருகப்பெருமானை நீங்கள் அவருக்கு உகந்த பாடல்களை சொல்லி துதித்து பாடல்களை பாராயணம் செய்கிறது ரொம்ப சிறப்பு. கந்தசஷ்டி கவசம் படிக்கிறது மிகுந்த பலனை தந்தருளும். அதனால் நாளை நாள் கந்தசஷ்டி கவசம் கூட நாளை நாள் படிக்கலாம். ஸோ நாளை நாள் திங்கட்கிழமையில் சஷ்டி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப ஒரு சிறப்பான விஷயமாக கருதப்படுது. நாளைய இந்த சஷ்டி வேலையில் மாலையிலையும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வீட்டில் முருகன் படம் இருந்ததுன்னா முருகன் படத்துக்கு செந்நிற மலர்கள் சூட்டணுங்க. வீட்டு பூஜரையில் அசுரர்களை எல்லாம் அழித்தெழக்கூடிய வேலனை மனதில் நிறுத்து வாசலில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாளை ஒரு நாள் விளக்கேற்றணுங்க.
முடிந்தால் நாளை நாள் செவ்வரளி மாலையை சாத்தி வழிபாடு செய்கிறது கூடுதல் பலன்களை தரும். நெய்வேத்தியத்துக்கு சக்கரை பொங்கல் அல்லது தயிர் சாதம் அல்லது எலுமிச்சை சாதத்தை வைக்கணும். அந்த பிரசாதத்தை நாளை மாலை நீங்கள் படைத்துட்டு அக்கம் பக்கத்தவர்களுக்கு வழங்கணும். ஸோ நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு எப்பேற்பட்ட தோஷங்களாக இருந்தாலும் தோஷங்கள் விலகும். எதிர்ப்புகள் உங்கள் வாழ்க்கையில் இருக்கிறது எல்லாமே தூள் தூளாகும். கடன் தொல்லையெல்லாம் இருந்ததுன்னா அந்த கடன் தொல்லையிலிருந்து திரும்ப மீண்டு வர முடியும். ஸோ வழக்குகளில் சிக்கிகளில் இருந்தீங்கன்னா, அதாவது வழக்குகளில் சிக்கல்களில் இருந்ததுன்னா அதில் மீண்டு வருவீங்க. தீய சக்திகள்லாம் துவம்சம் செய்து அருள்வார் சக்திவேல் முருகன். ஸோ நம்பிக்கை இருக்கிறவங்க நாளை நாள் வழிபாடு வந்து செய்து பாடுங்க. நாளை நாள் நீங்கள் விரதம் இருக்கணுங்கிறது அவசியம் கிடையாது. விரதம் இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா காலையிலே விரதத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. காலையில் எந்திரிச்சு குளித்து முடிச்சுட்டு முருகப்பெருமானை நினைத்து விரதத்தை ஸ்டார்ட் பண்ணிவிட்டு மாலையில் இந்த பூஜையை செய்துட்டு விரதத்தை முடிச்சு கொள்ளலாம். ஸோ நாளை நாள் சிறப்பு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இதுதான். ஸோ நாளைய இந்த சிறப்பான சித்திரை மாத வளர்பிறை சஷ்டியில் இன்னொரு ஒரு பரிகாரம் செய்கிறதுக்கு உகந்த நாளாகவும் வந்திருக்கு. எப்பயுமே இந்த மாதிரியான ஸ்பெஷல் நாளில் பரிகாரம் செய்கிறது நமக்கு உடனடியாக பலனை வந்து பெற்றுத்தரும். அதனால் இந்த மாதிரி ஸ்பெஷல் நாளில் நம்மளால் என்ன பரிகாரம் பண்ண முடியுமோ அதை தெரிஞ்சு நாம் பண்ணுறது ரொம்ப நல்லது. ஸோ எதிரிகளுடைய தொல்லை நீங்கள் வேல் வைத்து வழிபாடு வந்து நாளை நாள் செய்யணுங்க. எதிரிகளுடைய தொல்லை நீங்கள் வேல் வைத்து என்ன வழிபாடு செய்யணும் அப்படிங்கிற பரிகாரத்தை இப்போ இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். அந்த பரிகாரத்தை தெரிஞ்சு நீங்கள் பூஜை பண்ணலான்னாலும் இந்த ஒரு பரிகாரத்தை மட்டுமாவது பண்ணுங்கள். வாங்க, அது என்ன பரிகாரம், அதை எப்படி பண்ணும் அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஸோ வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்த நிலைக்கு முன்னேற வேண்டும் என்றால் முதல்ல அதற்கான மனதைரியமும் நம்பிக்கையும் வேண்டும். அது இல்லாமல் எந்த ஒரு செயலையும் நம்மளால் செய்யவே முடியாது. சிலர் எப்போதுமே பயந்து கொண்டே இருப்போம். எதற்காக இந்த பயம் ஏன் வருகிறது என்று நமக்கு தெரியாது. எந்த ஒரு காரியத்தை தொடங்குவதாக இருந்தாலும் மனதில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஏற்படக்கூடிய பயத்தினால அவர்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அதை செய்யாமல் தவிர்த்து விடுவாங்க. இப்போ நீங்களே உதாரணத்துக்கு இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க ஒரு காரியம் செய்யணும்னு நினைப்பீங்க. ஆனால் ஏதோ ஒரு பயம் வந்து அந்த காரியம் செய்ய முடியாமல் உங்களுக்கு போயிருக்கும். இப்படி போயிருக்கக்கூடிய உங்களுடைய பிரச்சனை எல்லாமே சரியாவதற்கு நாளை நாள் இந்த வேல் பரிகாரத்தை செய்திடுங்க. இது ஒரு புறம் இருக்கிறது என்றாலும் இன்னொரு புறம் வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேற வர வேண்டும் என்று இரவும் பகலும் அயராது சில பேர் உழைத்து பாடுபடுவோம். இதை பிடிக்காம தடுக்க நம்மளுடன் சிலர் எப்போதுமே இருப்பாங்க. அதாவது சூழ்ச்சம் செய்யக்கூடிய எதிரிகள் நம்ம முன்னேற்றத்துக்கு உதவி செய்வது போல் நம்மளுடைய வாழ்க்கையில் பழகி கொண்டு பின்னால் குழி பறித்து கொண்டு குழியில் தள்ளுறதுக்கு பார்ப்பாங்க. இப்போல்லாம் நிறைய பேர் அதை தான் பண்ணுறாங்க. ஒரு சிலர் நேரடியாகவே தொல்லை கொடுத்து கொண்டு இருப்பாங்க.
ஒரு சிலர் மறைமுகமாக கூட இருந்துகிட்டே தொல்லை கொடுப்பாங்க. இப்படி ஒரு செயலை தொடங்க பயந்து கொண்டே செய்யாமல் இருந்தாலும் துணிஞ்சு செய்யும்போது அதை செய்ய விடாமல் தடுப்பவர்களும் தாண்டி நம்ம வாழ்க்கையில் இப்போ இந்த காலகட்டத்தில் முன்னேற வேண்டும். அத்தகைய முன்னேற்றத்திற்கு வழிபடக்கூடிய அற்புதமான கடவுள் யாருன்னா முருகப்பெருமான் தான். அதனால தான் முருகப்பெருமானை நினைத்து நாளை நாள் இந்த பரிகாரம் செய்து நாம் வழிபாடு செய்யும்போது நமக்குள்ள ஒரு விதமான புது தைரியமும் எதிரி தொல்லை இல்லாமலும் வாழலாம் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அந்த ஒரு காரணத்தினால தான் நாளைய இந்த சஷ்டியில் எதிரி தொல்லை மனபயம் நீங்கி வாழ வழிபாடு செய்கிறதுக்கு வேலை வைத்து இந்த பரிகாரம் செய்யுங்கன்னு சொன்னேன். வாங்க, அது என்ன பரிகாரங்கிறது பார்க்கலாம். வேலுண்டு வினையில்லை என்பது வெறும் வாசகம் மட்டும் இல்லை, ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் இந்த வேல் நடத்தியிருக்கக்கூடிய அதிசயம்தான். அப்படியான வேலை வைத்து தான் இந்த வழிபாட்டை நாம் நாளை நாள் செய்ய போகிறோம். அப்படியானால் இது வேல் வழிபாடு தானா பலரும் நீங்கள் நினைக்கலாம். இந்த வழிபாட்டிற்கு அஸ்திர பூஜை என்று பெயர். அதை எப்படி செய்வது என்பதை இப்போ நான் இந்த வீடியோவில் தெளிவாக ஷேர் பண்ணுறேன். இந்த அஸ்திர பூஜை வழிபாடு செய்வதற்கு முன்பாக நீங்கள் இந்த இரண்டில் எந்த காரணத்திற்காக வழிபாடு செய்கிறீர்களோ அல்லது இது தவிர்த்து வேறு முக்கியமான காரணமாக இருந்தாலும் அதற்காகவும் வேண்டிக் கொள்ளுங்க. அதை மனதார நாளை நாள் பரிகாரம் செய்யறதுக்கு முன்னாடி நினைத்து இந்த அஸ்திர பூஜையை செய்யுங்க. இதே போல் இந்த வழிபாட்டை நாளைய திங்கட்கிழமை அன்று நீங்கள் செய்கிறது ரொம்ப சிறப்பு. ஏன்னா முருகனுக்கு உகந்த நாளைய சஷ்டியானது வருது. நாளைய திங்கட்கிழமை காலையில் 6லிருந்து 7 செவ்வாய் ஹோரை, சாரி நாளைய காலை இந்த 6லிருந்து 7 அந்த ஹோரையில் இந்த பூஜையை வந்து செய்யுங்க. முதல்ல ஒரு கலசத்தை எடுத்துக்கோங்க. அதற்கு மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து ரெடி பண்ணிக்கோங்க. அதே போல் வேல் ஒன்று சின்னதாக வாங்கி அதையும் சுத்தம் செய்து அதுக்கும் மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து ரெடி பண்ணிக்கோங்க. ஒரு கலசத்தில் பச்சரிசியை முழுவதுமாக நிரப்பிக்குங்க. அதன் பிறகு வேலை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதில் சொருகி வைத்துடுங்க. அதன் மேலே எலுமிச்சை பழம் இருந்ததுன்னா அதையும் ஒன்று வந்து சொருகி பூஜை அறையில் வைத்துடுங்க. இப்படி நாளை நாள் நீங்கள் வைக்கும் பொழுது ஒரு தாம்பூலத்தட்டு வைத்து அதன் மேலே கலசத்தை வந்து வைக்கணும். வெறும் கலசத்தை மட்டும் வைக்கக்கூடாது. ரெடி பண்ண இந்த வேல் கலசத்தை வந்து ஒரு தாம்பூலத்தட்டில் வைக்கணும். இந்த இதை வந்து நாளை நாள் வைத்ததுடன் நீங்கள் பூஜையை வந்து செய்யுங்க. முருகனுக்கு எப்படி பூஜை செய்கிறீங்களோ அதே மாதிரி இந்த வேலுக்கு முருகனாக பாவித்து பூஜை செய்யுங்க. இந்த பூஜை நாளை நாள் செய்ததுக்கு பின்னாடி எந்த வேலையையும் நீங்கள் வந்து நாளை நாள் ஸ்டார்ட் பண்ணலாம். உங்கள் பொருளாதாரத்துக்கேற்ப நாளை நாள் எல்லாமே வந்து வெற்றியாகும். அதாவது நீங்கள் பண்ணக்கூடிய அந்த முதலீடு பொருளாதாரத்துக்கேற்ப நிறைய உங்களுக்கு பலன் கிடைக்கும். இப்படி சொருகி வைத்திருக்கக்கூடிய வேலுக்கு அவ்வளோ ஒரு பவர் இருக்கான்னு கேட்டிங்கன்னா அவ்வளோ பவர் இருக்குது. அதுவும் முருகனுடைய வேலை சொருகி வைக்கிறதுக்கு அவ்வளோ பவர் இருக்குது. நாளை நாள் அந்த வேலுக்கு முன்னாடி அகல் விளக்கு தீபம் ஏற்றி வைத்து விட்டு அமர்ந்து கொண்டு கந்தசஷ்டி கவசம் தெரிஞ்சதுன்னா படிக்கலாம், இல்லை ஒளிபரப்பு செய்யலாம். உங்களால் முடிந்த ஏதேனும் எளிமையான நெய்வேத்தியத்தை படைத்துக்கொள்ளுங்க. ஃபஸ்ட்டு ஏதாவது சொன்னல எலுமிச்சை பழம், அதுக்கப்புறம் தயிர், பொங்கல், இதில் ஏதாவது ஒன்று செய்து முருகப்பெருமானுக்கு நைவேத்தியமாக வேலுக்கு முன்னாடி வைத்து வழிபாடு செய்யுங்க.
இந்த ஒரு விஷயத்தை செய்யும்போது உங்களுடைய இந்த அஸ்திர பூஜை மிகப்பெரிய பலனை வந்து கொடுக்கும், வெற்றியை வந்து கொடுக்கும். ஸோ வெற்றி கிடைக்கணும்னு நினைக்கிறவங்க, நம்பிக்கை இருக்கிறவங்க நாளை நாள் முருக வழிபாடு இந்த மாதிரி செய்து பாடுங்க, நல்லதே நடக்கும். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் இந்த முக்கியமான தாள்களை ஷேர் பண்ணது கண்டிப்பாக நிறைய பேருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குங்க. யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் நாளை நாள் இந்த சஷ்டியில் என்ன வேல் பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் வழிபாடு செய்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை ஒன்று பண்ணிங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.